GKS Bros production, Seven Seas and Seven Hills production தயாரிப்பில் மிர்ச்சி சிவா ராம் கூட்டணியில் பறந்து போ ஜூலை 4 முதல் திரையரங்குகளில்.
Chennai Silks Aadi sale தள்ளுபடி up to 50%.
Chennai Silks in Aha Oho Aadi Sale.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Nilgiri மாவட்டம் கோத்தகிரி அருகே உள்ள கோப் பார்க் பகுதியைச் சேர்ந்த செந்தில்குமார் பல்வேறு அரசு பள்ளிகளில் அறிவியல் ஆசிரியராக பணியாற்றி வந்தவர். 2024 ஜூன் மாதம் ஊட்டி அருகே உள்ள ஒரு அரசு பள்ளியில் பணியில் சேர்ந்தார். இந்நிலையில் கடந்த ஜூலை 3ஆம் தேதியன்று இந்த பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு பாலியல் கல்வி குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் குட் டச் மற்றும் BAD டச் குறித்து மாணவர்களுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டது. நிகழ்ச்சி முடிந்தவுடன் 6ஆம் வகுப்பு மாணவி ஒருவர் அறிவியல் ஆசிரியர் செந்தில்குமார் தனது உடலில் தகாத இடங்களில் தொட்டு பாலியல் தொல்லை அளித்ததாக புகார் அளித்தார். மேலும் அவர் பல மாணவிகளின் மார்பு பகுதி, உடலின் பின்புறம் உள்ளிட்ட இடங்களில் தொட்டு தொந்தரவு செய்ததாகவும் சில சமயங்களில் மாணவிகளுக்கு முத்தம் கொடுத்ததாகவும் கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து பள்ளியில் பயிலும் 21 மாணவிகள் செந்தில்குமார் மீது பாலியல் தொல்லை புகார் அளித்தனர். புகாரை கேட்டு அதிர்ச்சியடைந்த காவல்துறையினர் உயர் அதிகாரிகள் மற்றும் குழந்தைகள் நலப்பிரிவு அதிகாரிகளுக்கு உடனடியாக தகவல் தெரிவித்தனர். ஊட்டி ஊரக காவல் ஆய்வாளர் விஜயா தலைமையிலான காவல்துறையினர் விரிவான விசாரணை மேற்கொண்டு செந்தில்குமார் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். கடந்த ஜூலை 3ஆம் தேதி இரவு செந்தில்குமார் கைது செய்யப்பட்டு கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த சம்பவம் நீலகிரி மாவட்டத்தில் பெரும் அதிர்ச்சியையும் கோபத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. சமூக ஊடகங்களில் இந்த சம்பவம் குறித்து பலரும் தங்கள் கண்டனத்தை பதிவு செய்துள்ளனர். பள்ளியில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தியதால் இந்த கொடூர செயல் வெளிச்சத்திற்கு வந்தது. குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என சமூக ஊடக பதிவு ஒன்று தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் கடந்த சில மாதங்களில் பாலியல் துன்புறுத்தல் தொடர்பான பல சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. குறிப்பாக விழுப்புரம் மாவட்டத்தில் 2024 செப்டம்பர் முதல் ஒரு கல்லூரி மாணவிக்கு பாலியல் தொல்லை அளித்த பேராசிரியர் கைது செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இதேபோல் கோவை மாவட்டத்தில் மத்திய அரசு பள்ளி ஆசிரியர் ஒருவர் ஓவியம் மற்றும் யோகா வகுப்புகளின் போது மாணவிகளை தகாத முறையில் தொட்டதாக கைது செய்யப்பட்டார். இந்த சம்பவங்கள் கல்வி நிறுவனங்களில் மாணவிகளின் பாதுகாப்பு குறித்து மீண்டும் கேள்விகளை எழுப்பியுள்ளன. இந்த சம்பவம் கல்வி நிறுவனங்களில் மாணவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய அவசியத்தை வலியுறுத்தியுள்ளது. பள்ளி நிர்வாகங்கள் மற்றும் காவல்துறை இதுபோன்ற சம்பவங்களை தடுக்க கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் இதுபோன்ற குற்றங்களுக்கு கடுமையான தண்டனை விதிக்கப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.